தங்களை விட்டுப் போகாதபடி அவரை நிறுத்திக் கொண்டார்கள்.
அதாவது லூக்கா நாலாம் அதிகாரத்தில் உதயமான போது அவர் புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்துக்கு போனார். திரளான ஜனங்கள் அவரை தேடி அவரிடத்தில் வந்து தங்களை விட்டு போகாதபடிக்கு அவரை நிறுத்தி கொண்டார்கள். போவோனான்றாங்க, எங்களை விட்டு போகாதீங்க. ம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்கு ஜீவனை குத்து குத்து பிசாசு துரத்தி துரத்தி அந்த ஊரில் நல்லா அற்புதம் நடந்துக்குது அவருக்கு. அதனால் எங்களை விட்டு போகாதீங்க ஐயா, நீங்கள் ஜீவனை பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, ஜீவ சரு ஜீவரத்தன்றீங்க, தேவனுக்கு தனக்கு உலகத்துக்குன்றீங்க, பிசாசெல்லாம் ஓடி போயிட்டு எங்கள் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு லூக்கா நாலு நாற்பது உதயமாகிற போது அவர் புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்துக்கு போனார். திரளான ஜனங்கள் அவரை தேடி அவரிடத்தில் வந்து தங்களை விட்டு போகாதபடிக்கு அவரை நிறுத்தி கொண்டார்களாம். போயிடாதீங்க போயிடாதீங்க, அந்த மாதிரி உன்னை பார்த்து சொல்லணும். நீ இருக்கிற வீட்டில், நீ செய்கிற இடத்துல, நீ இருக்கிற கிராமத்தில், ஐயோ எங்களை விட்டு தயவு செய்து போயிடாதீங்க ஐயா, உங்களை விட்டால் வேறு வழி இல்லைங்க ஐயா அப்படின்னு சொல்கிற மாதிரி வாழ்க்கை வாழணும். ஒன்றும் இல்லை, நன்மத்தையும் மாதிரியே தகவலாக இருந்தால் எப்படா போகணும்னு பார்த்துட்டு இருப்பாங்க. பாவத்தையும் மன்னித்து தேவனுக்கு தனக்கு உலகத்தை காட்டினாக்கா அது குடும்பத்திலே ஆகட்டும், அது எங்கே ஆகட்டும், எப்படா இடத்த காலி பண்ணுவான், எப்படா திண்ணையை காலி பண்ணுவான்னு பார்த்துட்டே இருப்பாங்களா இல்லையா? ஆனால் இயேசு கிறிஸ்து ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனையும் தேவன் தனக்கு உலகத்துக்கு குத்தி நின்றீங்கன்னா அசுத்தாய் ஓடிடும், பசுத்தாய் வந்துடும், தேவதூரங்கள்லாம் பணிவிடை செஞ்சுருவாங்க. அதனால் என்ன சொல்கிறாங்க அந்த ஜனங்கள்லாம், உதயமாகிறது போது அவர் அவர் புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்துக்கு போனார். திரளான ஜனங்கள் அவரை தேடி அவரிடத்தில் வந்து தங்களை விட்டு போகாதபடிக்கு அவரை நிறுத்தி கொண்டார்களாம். கையை பிடிச்சி உட்கார வச்சிடுறாங்க, தயவுசெய்து போயிடாதீங்க, எங்கள் ஊரில் பிசாசு இருக்குது, எல்லாம் ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்து நன்மத்தை மாதிரியே தக்க கனி சாகவே சாக கிடக்குறான், குடும்பத்தில் கடன் தொல்லை ஆபத்து விபத்து வியாதி வறுமை தரித்து ஒரே பிசாசு போராட்டமாகுது, நீங்கள் இங்கேயே இருங்கன்னு இயேசு நிறுத்திக்கிறாங்களாம். அதுக்கு அடுத்த வசனம் சொல்ற, அவரோ அவர்களை நோக்கி, நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இதற்காகவே அனுப்பப்பட்டேன் என்றார். அந்தபடியே கலிலேயா நாட்டிலுள்ள ஜெபாலயங்களில் பிரசங்கம் பண்ணி கொண்டு வந்தார்ங்குது. அப்போ அவர் என்ன சொல்றாரு? அவரோ அவர்களை நோக்கி, எப்பா நீ எங்களே இங்கேயே நிறுத்திக்கன்னு சொல்றீங்க, அவர்களை நோக்கி நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும். அப்போ மற்ற ஊர்லேயும் பாதாள ராஜ்யம் தான் இருக்குது, பிசாசு ராஜ்யம், நன்மத்தை மறியத்தக்க ராஜ்யம், ஏவாள் ராஜ்யம். ஏவாள் நன்மத்தை மறியத்தக்க கனியை பிடிச்சி ஊர் ஊராக பிசாசுங்கிறிய. புரியுதாம்மா? நம்ம ஊர் சோழவரம் கிராமம். நம்ம சபை என்ன சபை? International church.
ஆ ஏழு கண்டத்துக்கு நம்ம மிஷினரி அமைச்சு எங்கே பார்த்தாலும் ஆதாம் வழியாக பிறந்தவன் நன்மத்தே மறியத்தக்க கனியை தேவனுக்கும் காட்டுறான், உலகத்துக்கு பிசாசு வந்தது. அவனுக்கு ஜீவ விருட்சத்துக்கு கனியை காட்டுறான். யார்? இயேசு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். அதனால் நம்ம செய்தியை கேட்குற எல்லாருமே ஊழியக்காரங்களாக மாறணும். ஜோயே ஜீவனை பற்றிய வெளிப்பாடு இருக்கணும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்தாய் ஓடியும் பரிசுத்தாய் வந்துடும். ஏ சதன நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். ஜீவ விருட்சத்துக்கு அதில் தேவ நீதிட்டு உயிர்த்ததில் அதை பிதா குமார் பசுத்தாய் கொடுக்குறாரு. ஆதாம் வந்து முழு உலகம் அவன் இலக்கத்தை தக்கதாக கொடுத்தா அசுத்தாய் ஓடிது. அசுத்தாய் ஓடினா அதோடைய சரக்கெல்லாம் வியாதி வறுமை தரித்திரம் பாதாளெல்லாம் ஓடு. பசுத்தாய் வந்தது. பசுத்தாய் வந்து ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம். பசுத்தாய் எங்கே விடுதலை வந்தது. அவர் சொல்கிறாரு, அவரோ அவர்களை நோக்கி படி, அவரோ ம்
ம். நான் அவரோ அவர்களை நோக்கி, நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தைக் குறித்து
ம் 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 ம்
பிரசங்கிக்க வேண்டும், இதற்காகவே அனுப்பப்பட்டேன் என்றார்.
அப்போ அவரோ அவர்களை நோக்கி, நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணணும். ஆமாம், மற்ற ஊரில் பிசாசு ராஜ்யத்தை பிரசங்கம் பண்ணிக்கிறான். படிச்சவன் படிக்காத ஏழை பணக்காரன் அரசியல் தலைவர் சினிமா கலைஞன் ஏழு கண்டத்திலாம் என்ன பாருமா, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இலவசமாக கிருபையினாலே கிறிஸ்துவேசன் மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்பட்டாங்க. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன்.
ம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ம். ஹல்லேலூயா.
அப்போ இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பரிசுத்தாவிக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கும்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அப்போ இங்கிலீஷ் என்ன போட்டு பார்க்க கூட. அப்போ மற்ற ஊர்களிலும்
ம்.
பாதாள ராஜ்யத்தை பிரசங்கம் பண்ணிக்கிறாங்க ஜனங்க.
ம்.
கொள்ளை நோய் என்ன வந்துச்சு? உலகம் ஃபுல்லாக வந்துச்சா இல்லையா? கொள்ளை நோய் வந்து திருடுறான், கொல்றான், அழிக்கிறான்.
ம்.
ஏசு ஓடி ஓடி நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான்.
ம்.
ஜீவ விருட்சத்துக்கு நீ கொடுக்கணும். ஊர் ஊராக போய், கிராம கிராமமாக போய், பட்டணம் பட்டணமாக போய். புரியுதா? படி
ம்.
இந்த வசனத்தை படி. நாற்பத்தி ரெண்டு. ம் நாற்பத்தி ரெண்டு.
ம்
எல்லாரும் அவருக்கு
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு படி
உதயமான போது.
இங்கிலீஷில்.
And when it was day, he
ம் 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 ம்
departed and went into a desert place, and the people sought him and came unto him and stayed him, that he should not de- depart from them.
ம் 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 அடுத்து. ம்
அவரோ அவர்களை நோக்கி,
ம் இங்கிலீஷில்.
and he said unto them, I must preach the kingdom of God to other cities also, for therefore am I sent.
ம் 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 அதனால தான் அனுப்பப்பட்டாராம்.
Mm,
அப்போ அவரோ அவர்களை நோக்கி, நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இதற்காகவே அனுப்பப்பட்டேன் என்றார்.
mm,
புரியுதாம்மா?
mm,
அப்போ கிராமங்கள் தோறும் இந்திய தேசத்தில் ஏழு லட்சம் கிராமங்கள் தான்.
mm,
ஏழு லட்சம் கிராமங்கள் அடுத்த ஊர்களிலும் எல்லாம் ஆதாம் வழியாக பிறந்து நன்மை தீமை அறியத்தக்க கனியை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு பாதாள ராஜ்யத்தை பிரசங்கம் பண்ணிக்கிறாங்க.
mm, mm,
திருடுறதும் கொல்றதும் ஐக்கியமாகுது.
mm.
அப்போது ஜோயே ஜீவன், இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவ சரீரம் ஜீவரத்தம்.
ஜீவனமா.
பாவம் தேவனை உலகத்தையும் பாதிக்குது. அதான் பிசாசு திருடுறான், கொல்றான், அழிக்கிறான் கிராமங்கள் தோறும். புரியுதா?
ம்,
அதுதான் சொல்கிறார். அந்த கிராமத்து ஏதோ ஒரு கிராமத்துக்கு போய்க்கிறாரு அங்கே. நாற்பத்தொன்னில் பாரு, பிசாசுகள் நீ தேவனுடைய குமார். சூரியன் அஸ்தமான போது, நாற்பதாவது வசனம் லூக்கா நாள், சூரியன் அஸ்தமித்த போது ஜனங்கள் எல்லாரும் தங்களுக்குள்ளே பல பல வியாதிகளால் வருத்தப்பட்டவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் அவர் தம்முடைய கைகளை வைத்து அவர்களை சுஸ்தமாக்கினாராம்.
ம்,
ஒவ்வொரு மேலே நல்ல தலை கை வைக்கிறார்.
ம்,
நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவரத்தம் என் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம்னு ஜீவ தேவ நீதி உயிர் தேவ ஆதாம் அசுத்தத்தை பசுத்தம் இறக்கிறார். நான் நன்மை தீமை கடிகளை பிறந்து தேவன் தனக்கு அசுத்தாவியாக பிடிச்சி வியாதி பிடிச்சவனாகிறேன். அதுக்கு இயேசு நானே நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் வழிய ஜீவனில் தேவ நீதியிலிருந்து உயிர்த்தல் வெளிங்குது. நன்மை தீமையில் பாவத்தின் சம்பளம் மாறினா அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு வியாதி பிடிச்சவனாகிறான். அப்போ சூரியன் அஸ்தமித்த போது ஜனங்கள் எல்லாரும் தங்களுக்குள்ளே பல பல வியாதிகளால் வருத்தப்பட்டவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் அவர் தம்முடைய கைகளை வைத்து அவர்களை சுஸ்தமாக்கினார்.
பிசாசுகளுடைய தேவனுடைய குமாரன் கிறிஸ்து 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 என்று சத்தமிட்டு அநேகர் விட்டு புறப்பட்டது. அவரை கிறிஸ்து என்று பிசாசுகள் அறிந்திருந்தபடியால் அவர் அவைகளை பேச ஒட்டாமல் அதட்டினார். உதயமான போது அவர்கள் புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போனார். திரளான ஜனங்கள் அவரை தேடி அவரிடத்தில் வந்து தங்களை விட்டு போகாதபடி அவரை நிறுத்தி கொண்டார்கள். அவரோ அவரை அவர்களை நோக்கி, நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இதற்காக அனுப்பப்பட்டேன் என்றார். அந்தபடியிலே கலி அந்தபடியே கலிலேயா நாட்டிலுள்ள ஜெபாலயங்களை பிரசங்கம் பண்ணி கொண்டு வந்தார். அல்லேலூயா. ஜெபமல்லமா? அதனால் நம்ம சபை இன்டர்நேஷ்னல் சபை, ஏழு கண்டத்துக்கும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணோம். ஆப்பிரிக்காவுக்கு, அமெரிக்காவுக்கு, ஐரோப்பாவுக்கு, வட அமெரிக்காவுக்கு, தென் அமெரிக்காவுக்கு, எங்கே போனாலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணோம். தேவனுடைய ராஜ்யம், என் என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவரும் ஜீவனுடையவர். எல்லாம் பாவம் செய் ரோமர் மூணு இருபத்தி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி பாதாள ராஜ்யத்தில் இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் வியாதி, எங்கே பார்த்தாலும் சாபம், எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் தரித்திரம். நோவா காலத்துல நடந்தது எப்படி மனுஷகுமார் காலத்தில் நடக்குது. நன்மை தீமை அறியத்தக்க கனிகள் பிறந்த என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தான், நான் துர்குணத்தில் உருவாயிருக்கிறேன். ஆனால் இயேசு கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் சுற்றி திரிகிறார். ஐயோ, நீ எங்களை விட்டு போகாதீங்க, அங்கேயே நிறுத்திக்கிறாங்க. ஏன் சொல்கிறார், நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் நான் இதற்காக புறப்பட்டு வந்தேன் என்றார். அந்த இயேசு ஜீவனை பரிபூரண சிலுவையில் குத்துட்டார். உனக்கும் குத்துட்டாரு, உலகம் ஃபுல்லாக குத்துக்கிறார். அப்போ திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்று கூறான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றார். ஜெபம் அந்த கிராமத்துக்காக இயேசு சரிய ரத்தம் அவன் இலக்கத்துக்கு தக்கதாக அவர் எல்லார் மேலும் தமது கைகளை வைத்து பிசாசுகளை துரத்தினார். அசுத்தாவிகள் புறப்பட்டு எல்லாரும் சொஸ்தமடைந்தார் சொல்லப்படுகிறது. இயேசு தன் ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்கிறார். எல்லாம் பாவத்தையும் சம்பளம் மரணத்தை ஆதாம் வழியாக பிறந்து தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்தாய் ஒரு திருடுறான், கொள்றான், ஐக்கியத்தாகுது. இயேசு தன் ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் துத்தி பசுத்தாய் இறக்கி இனி போ பாவம் செய்து கிறிஸ்துக்குள்ளே நானே திராட்சை செடி, நீங்கள் கூடிய ஒரு நீர் வார்த்தை நேர் நேர் மிகுந்தகள் கொண்டு கொண்டு போயிட்டே இருக்கிறார். மற்ற ஊர்களுக்கும் கிராம கலிலேய நாட்டு எங்கும் உள்ள எல்லா ஜபங்களையும் அவர் சுற்றி தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி வந்தார். தேவனுடைய ராஜ்யம் சுய ராஜ்யம், பிசாசு ராஜ்யம் நன்மத்தை மறிய நன்மார்க்கு துன்மா சுய நீதி அநீதி. அதை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு அசுத்தாய் வரும் திருடன் திருடவும் கொள்ளாய்க்கும் வேண்டும், நானும் அவைகளுக்கு ஜீவனுண்டாய் பரிபூர்ணப்பட வந்தேன்னு சொல்றார். கர்த்தாவே, இந்த வார்த்தை கொண்டு இந்த பகுதியில் இருக்கிற எல்லா கிராமத்து ஜனங்கள் இயேசு ஜீவன் பரிவு ஜீவன தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாய் பசுத்தாய் இருக்கு அவருடைய தேவனுடைய ராஜ்யம் இந்த இடத்துல ஸ்தாபிக்கப்பட்டிருக்க தாய். எங்கள் சபை இன்டர்நேஷனல் சபை, ஏழு கண்டம் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா எல்லா நாடுகளுக்கும் எண்ணூற்றி பதினோரு கோடி ஜனங்கள் இருக்காங்க. எல்லா கிராமங்கள், பட்டணங்கள், தேசங்கள் முழு உலகத்துக்கு இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு அவன் இலக்குத தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாய் பசுத்தாயிருக்கு எண்ணூற்றி பதினாறு கோடிக்கு அதிகமான மக்கள் தொகைக்கு பசுத்தாய் கட்டு தேவதூர் பணிவிடை செய்திருக்கிறதா அசுத்தாய் துரத்தப்படுகிறதா.
சாபங்கள், பாவங்கள், மரணங்கள், தரித்திரங்கள், வியாதிகள் எல்லாம் ஓடட்டும். தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்து கர்த்தாவே. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இயேசுவே தேவன் தனக்கு ஆதாம் முழு தேவநீதி உயிர்த்தெழுந்த பிதாகுமார் பரிசுத்த ஆதாம் வந்து முழு வெளிப்படுத்துகிறோம். வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிறோம், இடைவிடாமல் வெளிப்படுத்துகிறோம், எக்காலத்தை வெளிப்படுத்துகிற கர்த்தாவே. சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துகிற கர்த்தாவே. எக்காலத்தில் வெளிப்படுத்துகிற கர்த்தாவே. தேவநீதி உயிர்த்த பாவம் விட்டு நித்திய ஜீவன் இயேசு கிறிஸ்து ஆமென்ற வாக்குத்தத்தம் பரலோக ராஜ்யம் பிதாகுமார் பரிசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு இந்த மருத்துவமனையில் இருக்க எல்லாரும் இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய்க்கு பரிசுத்தாக இருக்கும். தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்யிட்டு கர்த்தாவே. பாவம் மண்ணு ஓட்டம் பசுத்தாய் ஓட்டம் தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்யிட்டு கர்த்தாவே. மாபெரிய எழுப்பில் வரட்டும் கர்த்தாவே. சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபம், மாபெரிய எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தில். எல்லா ஜெபத்தில் இருக்கும் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே. ஓ என் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிகள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிகள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த செய்தி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு வேலூர் அடுத்த கிராமத்திலே பதிவு செய்யப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.